கிறிஸ்துமஸ் என்றாலே முதலில் நம் நினைவுக்கு வருவது கேக்கும் குழந்தை இயேசுவின் குடிலும் தான். காலம் காலமாக வீடுகளில் செய்யும் கேக்குகள் பல மாற்றங்கள் அடைந்தாலும் அமைக்கப்படும் குடில்களில் எந்த மாற்றமும் ஏற்படுவது இல்லை. இந்த கருத்தை உடைக்கும் விதமாக குடில் அமைத்து வருகிறார் தூத்துக்குடியைச் சேர்ந்த இசிதோர் பெர்னாண்ட். ஓவிய ஆசிரியரான இவர் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலும் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்படும் ஆண்டில் நடைபெற்ற முக்கிய நிகழ்ச்சிகளை பிரதிபலிக்கும் விதமாகவும் குடில் அமைத்து வருகிறார். அந்த வகையில் இந்த ஆண்டு இஸ்ரோ அனுப்பிய சந்திரயான் 3 விண்கலம் நிலவில் வெற்றிகரமாக தரையிறங்கிய நிகழ்வு, பனிமய மாதா கோவிலில் தங்கத்தேர், தென் தமிழக மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ளம், 100% வாக்குப்பதிவு போன்றவற்றை பிரதிபலிக்கும் விதமாக குடில் அமைத்துள்ளார். இது குறித்து ETV பாரத்திற்கு பேசிய ஓவிய ஆசிரியர் இசிதோர் பெர்னாண்ட்,
ஒவ்வொரு ஆண்டும் கிறிஸ்துமஸ் குடில் அமைக்கப்படும் பொழுது அந்த ஆண்டு நடந்த முக்கியமான நிகழ்வுகள், சந்தோஷமான, துக்கமான, மக்களின் மனதில் நிலைத்திருக்கக்கூடிய சம்பவங்களை ஓவிய படைப்பாக வைத்து கிறிஸ்துமஸ் குடில் அமைப்பது வழக்கம். இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி பனிமயத்தாயின் தங்கத்தேர் நகரில் பவனி வந்தது. அதை நினைவு கூறும் பொருட்டு அதை ஓவியமாக வைத்திருக்கின்றேன். உலக அரங்கிலே இந்தியா தனது முத்திரையை பதித்த நிலவில் சந்திரயான் இறங்கிய அந்த காட்சியை வடிவமாக வைத்திருக்கின்றேன். இந்த ஓவிய படைப்பு அனைவரையும் கவர்ந்திருக்கின்றது. அடுத்தபடியாக தூத்துக்குடி மக்கள் மனதில் மீளா துயரத்தை ஏற்படுத்திய மழை வெள்ள பாதிப்புகளையும் அதில் அரசு செய்த நிவாரணப் பணிகளையும் மக்களின் சொல்லொண்ணா துயரினையும் கீழே நான் ஓவிய படைப்பாக வைத்திருக்கின்றேன். 2024ஆம் ஆண்டு வரப்போகும் நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் மக்கள் 100% வாக்கை பதிவு செய்தால் மட்டுமே ஒரு நேர்மையான நல்லாட்சியை மக்களுக்கு வழங்க முடியும் என்ற கருத்தினை அடிப்படையாக கொண்டு ஒவ்வொரு குடும்பத்தில் வாக்குப்பதிவு பெற அனுமதி பெற்றுள்ள அனைவருமே இந்த வாக்குப்பதிவை பதிவு செய்தால் மட்டுமே நாம் நேர்மையான ஒரு ஆட்சியை, நேர்மையான ஒரு தலைவரை பெற முடியும். கடந்த காலங்களில் 70%, 65%, 50% என்று வாக்குப்பதிவு நடைபெறும் பொழுது அங்கு அரசியல் பலமும் பண பலமுமே தங்கள் ஆட்சியை நிரூபித்திருக்கின்றார்கள். அதை தவிர்க்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு வீட்டிலும் உள்ள வாக்குரிமை பெற்ற அனைவருமே தங்கள் வாக்கை பதிவு செய்து 100% வாக்குப்பதிவை செய்தால் மட்டுமே மக்கள் மனதில் யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்கள் நல்லாட்சியை தருவார்கள் என்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த நான் காட்சியை வடிவமைத்திருக்கிறேன்.
கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களுக்கு இடையே சமூக அக்கறையோடு அழகியல் ஓவியங்களோடு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வரும் ஆசிரியர் இஸ்தோர் பெர்னாந்துக்கு பலரும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். ETV Bharat Tamil Nadu செய்திகளுக்காக தூத்துக்குடி செய்தியாளர் மணிகண்டனுடன் திவ்ய பாரதி மற்றும் அசோக் சக்கரவர்த்தி.